வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 99, உலக பொது மொழி. மலைப்பின்றி எளிதாய் எழுத கற்க மதலைகளும் தெளிவாய் உச்சரிக்க ஏற்ற தலைசிறந்த ஒரு மொழியே எதிர்காலத்தில் தனித்து நிற்கும் உலகில் ஒரு பொது மொழியாய். கலைச்சொற்கள் அம்மொழியில் இப்போது இல்லா காரணத்தால் மயங்காதீர். அவை வழக்கில் நிலை சொற்களாயிருக்கும் மொழியை கொண்டே நேராக லிபி மாற்றி எழுதி கொள்வோம். அருட்தந்தையினுடைய அன்பும் கருணையும் மொழியில் கூட வெளிப்படுகிறது. அவர் என்ன சொல்றார் பாருங்க, இன்றைக்கு உலகத்தில் எத்தனையோ மொழிகள் இருக்கு. அந்த மொழிகளில் எது பெரும்பான்மையான மக்களுக்கு சிரமமில்லாமல் எழுதவும் படிக்கவும், இன்னும் சொல்லப்போனால் குழந்தைகள் கூட தெளிவுடன் உச்சரிக்கவும் ஏற்ற தனி சிறப்பு உடையதாக இருக்கிறதோ அந்த மொழியையே நாம் எதிர்காலத்தில் உலக பொது மொழியாக தேர்ந்தெடுக்க வேண்டும். எந்த ஒரு மொழியையும் நாம் பைத்தியக்காரத்தனமாக அந்த மொழி வெறி என்று சொல்கிறார்களே, அப்படி என் மொழியே சிறந்தது, இதுதான் இருக்கணும் என்ற ஒரு கடும் பற்றோ, அதே சமயத்தில் ஒரு மொழி இயல்பாக அதனுடைய எளிமையின் காரணமாக வேகமாக மக்களிடம் பரவுகிறது என்றால் அதை தடுத்து நிறுத்த நினைப்பதோ இரண்டுமே தகாது. ஒரு மொழியில் கடும் பற்று, இன்னொரு மொழி அது எவ்வளவு சுலபமாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளாத தன்மை, இந்த இரண்டும் மனிதர்களுக்கு தேவையில்லை. எதிர்காலத்தில் நாம் ஒரு மொழி, எளிமையான மொழியை தேர்ந்தெடுக்கும் பொழுது அந்த மொழியில் கலை சொற்கள் இல்லையே என்ற கவலை எவருக்கும் வேண்டாம். நாம் என்ன செய்யலாம், உருவாக்கி கொள்ளலாம். உதாரணமாக கருணை என்ற ஒரு சொல் தமிழில் இருக்கிறது. நாம் ஆங்கிலத்தை இப்போ பொதுமொழியாக ஏற்றுக்கொள்வதாக வைத்து கொள்ளுங்கள், ஒரு கற்பனை தான். அப்போ ஏதோ ஒரு காரணத்தில் ஆங்கிலத்தில் கருணைக்கு நேரடியான வார்த்தை இல்லை என்றால் நாம் என்ன செய்யலாம், KARUNAI கருணை என்றதை அப்படியே ஆங்கிலத்தில் எழுதிக்கலாம். அல்லது இன்னொரு உதாரணம் பாருங்க, தமிழ் மொழியை பொதுமொழியாக எடுத்துக்கொள்வதாக வைத்துக்கொள்வோம். மோட்டார் கார் என்ற ஒரு வார்த்தை ஆங்கிலத்தில் இருக்கிறது. தமிழில் அதற்கு நேரான அர்த்தம் கொடுக்கக்கூடிய வார்த்தையே இல்லை என்று வைத்துக்கொள்வோம். அப்ப என்ன பண்ணணும்? மோட்டார் வண்டி என்று தமிழில் எழுதி கொள்ளலாம். அருட்தந்தை பாருங்க எவ்வளவு கூர்மையா இருக்காங்கன்னுட்டு. எனக்கு தமிழ் ஆங்கிலம் இரண்டு மொழி தான் ஓரளவு தெரிந்திருப்பதால் நான் உதாரணத்தை இந்த இரு மொழிகளில் சொல்லி இருக்கிறேன். இதை கொண்டு இந்த ரெண்டு மொழிகள் மட்டிலும்தான் சிறப்பானதுன்னு எவருமே நினைக்க வேண்டாம். மனிதனுக்கு உலக மொழிகள் அனைத்துமே சொந்தம். எனவே பன்மொழி புலமையும் மனித இனத்தின் நல்வாழ்வு குறித்த அக்கறையும் கொண்ட அறிஞர்கள் கூடி பற்றற்று ஆராய்ந்து ஒரு சிறந்த பொதுமொழியை தேர்ந்தெடுப்பார்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.